இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to kalakkalcinemavideos. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல சூப்பர் டூப்பராக ரெண்டு தளபதி பத்தின அப்டேட் தான். ஸோ எஸ், Bigil படம்.
Bigil அப்டேட். எஸ், பிகில் அப்படின்னு சொன்னாலே போதும், அப்படியே ரசிகர்லாம் அப்படியே பயங்கர ஜாலியாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
எஸ், தீபாவளி ட்ரீட்டாக வரப்போகுது.
ஸோ தீபாவளிக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காது காரணம்.
ஸோ எல்லாருமே வந்து தளபதி தீபாவளி தான் கொண்டாட போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்ன பார்த்தீங்களா, மீன் பார்த்தீங்களா?
ம்
இப்போவே அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் ஒரு மெரூன் கலர் குர்தா மாதிரி ஒரு நம்ம ஒரு சாண்டில் கலர் வேஷ்டி இருக்குல்ல, எல்லாரும் அந்த சட்டையை சொக்கா வாங்கி வச்சுட்டாங்க.
எஸ்
ஸோ படத்தன்னைக்கு போட்டு போகிறது தீபாவளி ட்ரெஸ்ஸாக அது வாங்கியிருக்காங்க நிறைய பேர்.
எஸ், ஆமாம், கரெக்டாக படத்தன்னைக்கு அதே கெட்டப்பில் போவாங்க.
ஆக்சுவலாக நானும் மீம்ஸ் பார்த்தேன் இன்ஸ்டாகிராமில். ஸோ எல்லாருமே அதை வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
கூடிய சீக்கிரம் நானும் வாங்க போகிறேன்.
பட் அதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் நடக்க வேண்டியது, பட் ஆனால் நடக்கல. என்ன தெரியுமா?
என்னன்னா ஆக்சுவலி ரெண்டு இருக்காங்கல்ல இதில் கேரக்டர்ஸ், அப்பா பையன் இருக்காங்க.
ரெண்டு vijay சார். ஆமாம்,
ஸோ அப்பா கேரக்டர் வந்து சத்யராஜ், நம்ம கட்டப்பா வந்து பண்ண வேண்டியதான்.
லேட்டர் என்ன ஆச்சு அப்படின்னா டீம்லாம் யோசிச்சு பார்த்துருக்காங்க. ஸோ இது வந்து
விஜயே பண்ணலாமே, நம்ம தளபதியே பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே டீமே டிசைட் பண்ணி தளபதியே பண்ண வச்சிருக்காங்க. இருந்தாலும் கட்டப்பா இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும்ல படத்துல.
ஒரு வகை இருந்திருக்கலாம், பட் ஆனால் இருந்தாலும் கூட அந்த வேரியேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அப்பாவுக்கு இந்த வேரியேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அது பையனுக்கும் வந்து பயங்கரமாக அந்த சைல்டு, அதாவது எப்படின்னா ஒரு சார்மிங்கான ஒரு ஃபேஸ் லுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க.
எஸ், பழைய அந்த வந்துட்டு அந்த பழைய பாட்டுலலாம் வருவார், அந்த தளபதி மாதிரி க்யூட்டாக இருக்காரு.
எஸ்,
ஸோ எஸ், பார்க்கலாம், பொறுத்து வந்து பார்க்கலாம். இது வந்து என்ன தெரியுமா, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் படத்தில் இருக்காரா இல்லையான்னு சொல்லிட்டு thalapathy 63 ஆரம்ப காலத்துலேருந்தே ஒரு டவுட் நமக்கு. அண்ட் ரீசெண்டாக நம்ம கூட நியூஸ் சொல்லியிருந்தா ஷாருக் கான் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு,
அது போன வாரம். இப்போ புதுசாக என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா,
இது இந்த வாரம் அப்படின்னு சொல்லிட்டு அது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதான் ஏன் ரூமர்ஸ் எல்லாம் கிளப்பி விடுறீங்கன்னு சொல்லிட்டு ஹிந்தி சைட்லேருந்து நிறைய பத்திரிகையாளர்கள் வந்துட்டு இது வந்திருக்கு இல்லையா?
ஆமாம், இங்கிலீஷ் சைட்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பத்திரிகையில் பேட்டியில் கேட்டிருக்காங்களாம். ஸோ இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டபோது, யார் ஏன் நீங்களாம் ஏன் எல்லாம் கொளுத்தி போடுறீங்க, யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லி இந்த வதந்தி எல்லாத்துக்குமே வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு இது எண்டுன்னு சொல்லிட்டாங்களாமா. ஸோ ஷாருக் கான் சார் இருக்காரா இல்லையானே தெரியல. பட்
ஆனால் ஏன் atlee கூட போய் கிரிக்கெட் போனாருன்னு தெரியலையே.
ஏன் படம் பார்த்தது குத்தமா, இல்லை மேட்ச் பார்த்தது குத்தமா, இது மாதிரிலாம் அவங்க சொல்லிக்க வேண்டியது தான். ஸோ ஒருவேளை ஷாருக் கான் சார் வந்து ஸ்பெஷல் ப்ரெசன்ஸ் கொடுத்தா நல்லா தான் இருக்கும். பட் இது இனியோ படம் வந்து பார்த்தா தான் தெரியும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஸோ அவங்களே சொல்லிடுவாங்க. ஸோ நம்மளாம் அது
ஸோ தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக காத்துட்டு இருக்காங்க, நம்மளும் காத்துட்டு இருக்கோம். ஸோ thalapathy 63 bigil படம் தீபாவளி அன்னைக்கு பயங்கரமாக வரப்போகுது, கோலாகலமாக கொண்டாட போகிறாங்க. நீங்கள் எத்தனை பேர் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க.
உங்களோட பிளான்ஸ் என்ன அப்படின்றதையும் தாராளமாக கமெண்ட்ஸில் தெரிவிச்சுட்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கடையில் போய் 3 ரூபா கொடுத்து பிகில் பட்டன் வாங்கி ஒரு விசில் அடிச்சிருங்க, எங்கள்கிட்டயும் தட்டி விட்டுருங்க. டாடா பாபாய்.
டாடா, பாய், take care.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, களவாணி பார்ட் 2 படத்தோட இயக்குனர் பேர் என்ன? Option A Samuthirakani, option B Suseenthiran, option C Sargunam, option D Sasikumar. இந்த ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்களோட மெயில் ஐடியும் சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.